அவர் ஒரு பெரும் சக்தி, ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமை என்று அப்போது வாழ்ந்த தமிழக மக்களுக்கு தெரியல, பிரிட்டிஷ்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் மேல அப்போ வாரண்ட் இருந்தது, எழுத்துக்களுக்கெல்லாம் தடை விதித்திருக்கிறார்கள். இந்தியா பத்திரிகையை ஆரம்பித்த 2 ஆண்டுகளில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய தூக்கம் போனது, பத்திரிகையை மூடிட்டான். அவர் எப்பேற்பட்ட ஒரு சக்தியாக அப்ப இருந்திருக்கணும். போலீஸ்காரர்கள் புதுச்சேரிக்கு வந்தும் அவரை விடவில்லை. 1910ஆம் ஆண்டுல வாஞ்சிநாதன் வந்து கலெக்டர் ஆஷ் அவர்களை சுட்டு கொன்ற பிறகு கெடுபிடி ரொம்ப ஜாஸ்தியாகிவிட்டது. அதையும் பார்த்தார், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதையும் பார்க்கலாமேன்னு பார்த்தார். போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மாறு வேடம் அணிந்து கொண்டு வருவார்கள். பாரதியை எப்படியாவது ஏமாற்றி பொய் வார்த்தைகளை பேசி புகழ்ந்து தள்ளி அப்படியே கையோடு கூட்டிக் கொண்டு போய்விடலாம். வியாபாரி போல வேஷமிட்டுக் கொண்டு போலீஸ்காரர்கள் வருவார்கள், சன்னியாசி போல் வேஷமிட்டுக் கொண்டு வருவார்கள். ஆனா அவர் எப்படியோ கண்டுபிடித்து விடுவார். அவங்களுக்கு அது ரொம்ப தாமதமாக தான் புரியும். சீ, நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்புன்னு பாடிட்டு வர அவங்கள பார்த்து அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்க. இப்படி தினம் நடந்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அவருக்கு மட்டும் தொல்லை கொடுக்கல போலீசார், அவங்க குடும்பத்தாருக்கும் தொல்லை கொடுத்தார்கள். செல்லம்மா கடையம் போனால், செல்லம்மா குழந்தைகளோடு கடையம் போனால் போலீஸ்காரர்களும் போவார்கள். பாரதியின் நண்பர்களோடு பின்தொடர்ந்து போவார்கள். நண்பர்களின் நண்பர்கள், நண்பர்களின் உறவினர்கள், பெரிய லிஸ்ட். இப்படி ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்தார்கள். யாருக்காக? நமக்காக. அதை செய்யறதுக்கே ஒரு பெரிய சக்தி வேணும் இல்லையா? அது அவருக்கு இருந்தது. இன்னும் நிறைய சம்பவங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி ஒரு சின்ன சம்பவம், ஒரு சில வார்த்தைகள் சொல்லிவிட்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். ஒரு உளவாளி இருந்தான். அவன் வந்து பாரதியை எப்படியாவது சிக்க வைத்து விட்டு, ஏன் அவரை மகாசக்தின்னு சொல்வதற்கு இன்னொரு காரணம், அவருக்கு அவன் யார் என்று தெரியாது. அவர் ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனிதர், எல்லாரையும் நம்பி விடுவார். அவருக்கு வந்து பேதா பேதமே கிடையாது, எல்லாரிடத்திலும் அன்புதான். செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே என்று எழுதிடலாம், ரொம்ப ஈஸி. புகழுக்காக விளம்பரத்துக்காக எழுதலாம். வாழ்வது ரொம்ப கஷ்டம். தன்னுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசமே காட்டாமல் இருந்தவர் பாரதி. அதனால்தான் நான் ஒரு பெரும் சக்தி. எப்படி எழுதினாரோ வாழ்ந்தார். சொல்றதை தான் செய்வேன், செய்யறதான் சொல்வேங்கிற மாதிரி எப்படி எழுதினாரோ அப்படித்தான் வாழ்ந்தார். எப்படி வாழ்ந்தாரோ அதை எழுதினார். அந்த உளவாளியோடைய திட்டம் என்ன தெரியுமா? எப்படியாவது பாரதியை புதுச்சேரியிலிருந்து ஏமாற்றி அழைத்து வந்து நாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட கடலூர் பக்கத்துல ஒப்படைத்து விட்டால் பாரதியை அவர்கள் கைது செய்து விடுவார்கள், நமக்கு நல்ல ரிவார்டு கிடைக்கும். அப்படி அவர் முயற்சி செய்து எப்படியோ ஏமாற்றி பாரதியை கூட்டிட்டு வந்துட்டார் வெளியில. செல்லம்மாவுக்கு ஏதோ இனம் புரியாத ஒரு பயம், அவங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் சொல்லுது ஏதோ தப்பா இருக்குன்னு.
எப்படியோ தெய்வத்தின் அருளால் திருப்பாதிரி புலியூர் பக்கத்தில் பாரதிக்கு தெரிந்த மற்றொரு வக்கீல் நண்பர் இந்த உளவாளியை பார்த்து அவருக்கு இவர் யார் என்று தெரியும். பாரதியை எப்படியோ சாமர்த்தியமாக பேசி அந்த நபரிடமிருந்து காப்பாற்றி புதுச்சேரிக்கு வந்து விட்டு விட்டார். எப்படியோ பாரதி தப்பித்து விட்டார். இல்லையென்றால் அப்போதே சிறைவாசம் போயிருக்கக்கூடும். 2-3 நாட்கள் கழித்து அந்த உளவாளி வருகிறார் பாரதியை பார்க்க. ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, பணத்துக்காக ஆசைப்பட்டு உங்களை காட்டி கொடுக்க துணிந்து விட்டேன், இனிமே இந்த மாதிரி செய்ய மாட்டேன், அம்மா நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு 2 பேர் காலில் விழறார். இவர் எதுவுமே நடக்காத மாதிரி, எதுவுமே எனக்கு வலிக்காத மாதிரி எழுந்து, எனக்கு உன் மேல எந்த கோபமும் இல்லை, தவறை உணர்ந்து விட்டாய் அல்லவா, சந்தோஷம், போய் வா, மன்னிச்சு விட்டுடுறார். எதுவுமே நடக்காத மாதிரி. செல்லம்மாவுக்கு இதை பார்த்து கோபம் வருது. எப்படி இந்த மனுஷனால இப்படி இருக்க முடியுது, ரொம்ப கஷ்டம் இல்லையா, பக்கத்திலேயே வாழ்ந்தவங்க. அப்ப செல்லம்மாவை பார்த்து ஒரு பாடல் பாடுறார். ஏன் அவர் மகாசக்தின்னு சொல்றதுக்கு இந்த பாடல் ஒரு சிறந்த உதாரணம். அவன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு போயிட்டான். எப்படி நீங்க அவரை மன்னிச்சீங்கன்னு செல்லம்மா கோவப்படுறாங்க. அப்ப பாடுறாரு, பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கு அருள்வாய். பைத்தியக்காரன் போல தோன்றும் இந்த மாதிரிலாம் ஒருத்தர் நடந்து கொள்ளும் போது. இன்றைக்கு மகாசக்தி என்று கொண்டாடுகிறோமே, ஒரு காலத்தில் அவரை இந்த ஊரும் இந்த சமூகமும் பித்தன் என்று சொன்னது, கிறுக்கன் என்று சொன்னது. அதை அவரை பத்தியெல்லாம் கவலைப்படவே இல்லை. ஒரு நாள் தங்கம்மா, அவருடைய முதல் பெண், பாரதியார் கிட்ட வந்து கேட்கறாங்க, அப்பா உன்னை எல்லாரும் ஊர்ல பித்தன்னு சொல்றாங்களேப்பா, ஏன்பா அப்படி? அவர் சிரிச்சார் உடனே, தங்கம், பித்தன் என்பது தெய்வத்தின் நாமம் அல்லவா அப்படின்றார். சிவபெருமான் கூட தான் பித்தன்னு பேரு, நான் அப்படி இருந்துட்டு போறேன் தங்கம் அப்படின்றார். அவரை வந்து எப்படியும் நீங்க ஒரு என்ன சொல்றது, அவருடைய வாழ்க்கை ஒரு கேப்சியூல் எடுத்துக்கோங்களேன். அந்த கேப்சியூலுக்குள்ள ஒரு ஆகாயத்தையே நிரப்ப இறைவன் முயற்சி பண்ண, அதான் அவருடைய வாழ்க்கை. ஒரு கேப்சியூலுக்குள்ள ஒரு சின்ன மாத்திரைக்குள்ள ஆகாயத்தை நிரப்ப முடியுமா? நிரப்பி காட்டுறேன் என்று வாழ்ந்தவர் பாரதி. அதுதான் அவருடைய வாழ்க்கை, அதான் அவருடைய ஆயுள். இன்னொரு சின்ன சம்பவம். இப்போ ஜீவரேகா அம்மையார் அவர்கள் வந்து சிகிச்சை எடுத்துக் கொண்டிருந்த போது மருந்தாக பாரதி வந்தார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? பாரதியும் தன்னுடைய ஒரு நண்பருக்காக மருத்துவரா பணிபுரிஞ்சிருக்கார். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு.
புதுச்சேரியில அவருக்கு ஒரு நண்பர் இருந்தார். இது வந்து தங்கம்மா பாரதி எழுதியிருக்காங்க இந்த சம்பவத்தை பத்தி. சுப்பையா பத்தர் என்று அவருக்கு ஒரு நண்பர். அவருக்கு ஒரு மகன், ஒரு 9 வயசு 10 வயசு. திடீரென்று அந்த மகனுக்கு உடல் நலம் சரியில்லாமல் போய்விட்டது. ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, பேய் பிடித்திருக்கிறதோ அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. அந்த நண்பர் வந்து வைத்தியர்கள் கிட்ட கூட்டிட்டு போறாரு, மருந்து மாத்திரைகள்லாம் பணம் செலவழிச்சு வாங்கி கொடுக்குறாரு, மந்திரவாதிகளையும் வர வச்சு பார்த்துட்டாரு. அவர் யாராலையும் குணப்படுத்தவே முடியல. பாரதி கிட்ட கூட்டிட்டு வந்துட்டார். பாரதி, நீ தான் என் பையனை குணப்படுத்தணும், எனக்கு தெரியாது. அவருக்கு ஒன்றும் புரியல. நாம் என்ன மருத்துவரா, நாம் என்ன MBBS படித்திருக்கிறோமா, நாம பாட்டுக்கு பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிறோம், கவிதை எழுதி கொண்டிருக்கிறோம், இவர் வந்து பாட்டுக்கு மகனை குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. மறுக்கவும் முடியல, நண்பரா போயிட்டார். பரவாயில்ல ஓய், ஒரு 10 நாளைக்கு என் வீட்டுக்கு கொண்டு வாரோம், வீட்டிலேயே அடைச்சு வைக்காத குழந்தைய, கடற்கரைக்கு கூட்டிட்டு போ, கோவிலுக்கு கூட்டிட்டு போ, தோட்டத்துக்கு கூட்டிட்டு போ அப்படின்றாரு. இல்ல பாரதி, அவன் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்றான், நான் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிராக தான் செயல்படுறான், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க தான் அவனை குணப்படுத்தணும் அப்படின்றாரு. சரி, நாளைக்கு உன் பையனை கூட்டிட்டு வா, என் வீட்டுக்கு கூட்டிட்டு வா அப்படின்றாரு. அவர் கூட்டிட்டு வந்துட்டார். மறுநாள் காலையில 7 மணிக்கெல்லாம் வந்துட்டார் வீட்டுக்கு. பாரதி வந்து சரி நம்மால முடிஞ்சது ஏதாவது முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி ஓம் சக்தி அப்படின்னு பராசக்தியை வேண்டிக் கொண்டு ஒரு 10 நாள் அந்த பையனுக்கு வந்து குங்குமம், திருநீரு இதெல்லாம் இட்டு அனுப்புறார். அந்த பையன்கிட்ட வந்து நல்ல நல்ல வார்த்தைகள் பேசுவது, அவனை இறுக்கி அணைத்துக் கொள்வது, அவனோடு சேர்ந்து தூங்குவது, வெளியில் போவது, அவனுக்கு நிறைய உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுப்பது, எப்போதுமே அவனை சந்தோஷமா வச்சிருக்க முயற்சி பண்ணார். ஆனா அந்த அப்பா இருக்காரு இல்லையா, அவருக்கு இது பத்தல, அவருக்கு ரொம்ப அவசரம். பாரதி இப்படிலாம் பண்ணா வேலைக்கு ஆகாது, பின்ன என்ன பண்ண சொல்ற, நீங்க வந்து போ போன்னு துரத்தினாதான் பேய் போகும் அப்படின்றார். என்ன இந்த பேயோட்ட சொல்றியான்னு கேக்குறாரு. என் வேலை பேய் ஓட்டுறதா? இல்ல, நீங்க எப்படியாவது பேய் ஓட்டணும், இந்த மாதிரிலாம் இந்த வேகம்லாம் வந்து பத்தாது, நீங்க கோபமா கடுமையா அதாவது சொல்லி இந்த பேய் ஓட ஓட விரட்டணும், துரத்தணும் அப்படிங்கிறார். அவருக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. இந்த நாட்டு மக்களுக்கு எதுல எதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கு பாத்தியா, என்ன பண்றது, சரி பண்றேன், என்ன மந்திரம் ஏதாவது சொல்லணுமா அப்படிங்கிறார். இல்லை, அதான் நீங்க ஏதாவது பாட்டெல்லாம் ஏதாவது பாடுவீங்களே, அதான் உங்களுக்கு தெரியுமே, நான் என்ன சொல்றது, எப்படியாவது என் பையனை குணப்படுத்துங்க, ரொம்ப ஸ்லோவா இருக்கு ப்ராக்ரஸ் அப்படிங்கிறார். அப்படியா சரின்னு யோசிக்கிறார். திடீர்னு ஒரு ஐடியா வருது, பாட்டு பாடிடுவோம், நமக்கு தெரிஞ்ச ஒரே மருத்துவம் அதுதான், நம்ம கிட்ட இருக்கிற ஒரே மருந்து நான் எழுதின கவிதைகள் தான், அதை பாடுவோம்னு சொல்லி அந்த பையனை பக்கத்துல வைத்துக் கொண்டு, கிளி பிடித்த நெஞ்சினாய் போ போ போ, கீழ்மை என்றும் வேண்டுவாய் போ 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 அப்படின்னு கத்துற. முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சும்மா அடிச்சு விட்டார். ஆனா என்ன ஆச்சரியம், அந்த பாட்டை கேட்ட உடனே அந்த பையன் அந்த படங்கள்ல வர மாதிரி, பேய் படங்கள்ல வர மாதிரி அந்த பையனுக்குள்ள இருந்து ஒரு குரல், நான் போறேன் அப்படின்னு ஏதோ ஒரு குரல் கேட்டு அந்த பையன் மயங்கி விழுந்து விடுகிறான். உடனே பாரதியார் அவனை மடியில போட்டு தண்ணி தெளிச்சு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி அனுப்பி வைக்கிறார். அந்த அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு 10 நாள்ல அந்த பையன் முற்றிலும் குணமடைந்து விடுகிறான். அதுக்கப்புறம் தங்கம்மா கிட்ட பெருமையா சொல்றார், தங்கம்மா பாத்தியா, அவருக்கு என்ன ஒரு நம்பிக்கைனா, இந்த பேய் ஓட்டுறது, இந்த மந்திரம் சொல்வது, இவை எல்லாவற்றையும் விட பிரார்த்தனை, தியானம், இதை விட ஒரு சிறந்த மருந்து வேணுமா என்று அவருக்கு ஒரு கொள்கை இருந்தது. அவர் தங்கம்மா கிட்ட பெருமையா சொல்றார், தங்கம்மா பாத்தியா, மருந்து மாத்திரையால குணமாகாத ஒரு நோய் என்னுடைய நண்பர் பத்திரன் மேல வச்சிருந்த நம்பிக்கையால குணமாச்சு பாத்தியா. அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றார், நம்பிக்கைதான் மனிதனுக்கு சிறந்த மருந்து. நம்பிக்கையே காமதேனுன்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். நம்பிக்கை தான் இந்த மனிதனுக்கு சிறந்த மருந்து. அப்புறம் பாருங்க, என்ன பேசினாலும் ஏதோ ஒரு விதத்துல நம்ம பாரத நாட்டை கொண்டு வந்து அதுல சேர்த்துருவார். சம்பந்தமே இருக்காது. சதுரங்கம் விளையாடிட்டு இருப்பார், திடீர்னு நாட்டை பத்தி சிந்தனை வந்துடும் அவருக்கு. குழந்தைக்கு கதை சொல்வாரு, ராஜா வருவாங்க, ராணி வருவாங்க, குதிரை வரும், நட்சத்திரம் வந்து பறக்கும், நட்சத்திரத்தை வந்து இதெல்லாம் கதை சொல்வார் குழந்தைக்கு. எப்படியாவது அதுல நாட்டு விடுதலையை புகுத்திடுறது. தங்கம்மா கிட்ட சொல்றார், பாத்தியா நம்பிக்கையால குணமாச்சு பாத்தியா அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு குணமான மாதிரி இந்த நாடும் குணமாகணும் தங்கம்மா. இந்த நாடும் நம்முடைய நம்பிக்கையாலும் நல்ல முயற்சியாலும் சுபிட்சம் அடைந்து சுதந்திரம் அடைந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிச்சிடுறாரு. ஏன் அவர் ஒரு மகா சக்தி என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு உதாரணம். இது போல ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அதை சொல்வதற்கு இந்த நாளும் இந்த பொழுதும் நமக்கு பத்தாது. இறுதியாக ஒரு வார்த்தை, அவர் ஏன் ஒரு மகா சக்தி தெரியுமா? பெரும்பாலும் அவர் நேர்மறையான சிந்தனை கொண்டவராகத்தான் வாழ்ந்திருக்கிறார். கையில ஒத்த பைசா இல்ல, அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்குமா தெரியாது, ஏகப்பட்ட கடன் தொல்லை, எல்லாவற்றுக்கும் மேல அவரை எது தாங்கி நிறுத்தியது தெரியுமா? அவருடைய புலமையா? இல்லை. அவருடைய தேசபக்தியா? இல்லை. அவருடைய தமிழ் பற்றா? இல்லை. எல்லாவற்றையும் விட அவரை தாங்கி பிடித்து அவருக்கு ஒரு ஆதாரமாக, ஒரு ஊன்றுகோலாக எது இருந்தது தெரியுமா? அவர் பராசக்தி மீது வைத்திருந்த பக்தி. அவர் சக்தியாக நாம் கொண்டாடுவதற்கு எது காரணம்? அவருக்கு பராசக்தி மீது இருந்த பக்தி. அவர் சக்திக்கு எது ஆதாரம்? பராசக்தி. அது இல்லைன்னா அவ்வளவுதான்.
சாதாரணமான பக்தி அல்ல அது. ஒரு நாள் கருத்தரங்கமே நடத்தக்கூடிய அளவுக்கு பெரிய டாபிக் அது. அது இருந்ததனால் அந்த மனிதன் எல்லா துன்பங்களையும் சகித்து கொண்டு வாழ்ந்தார். அவரை இந்த தமிழ் சமூகம் அப்போது சரியாக கண்டுகொள்ளவில்லை. நமக்கு நடந்த பெரும் அவலங்களில் அதுவும் ஒன்று. இந்த 4 விஷயங்களும் இருப்பதனால்தான் நாம் அவரை மகா சக்தியாக இன்று வரைக்கும் வழிபடுகிறோம். அவர் எழுதியதெல்லாம் அவர் எழுதியதல்ல, அவர் ஒரு ஊடகம் மட்டுமே, அவர் ஒரு கருவி மட்டுமே. அவர் எப்படி கவிதை எழுதுவார் என்று வாரா வர்ணித்திருக்கிறார் ரொம்ப அழகா. அவருக்குள்ள என்னென்ன ஒரு பிரசவ வேதனையை பார்க்கிற மாதிரி இருக்கும் என்று வாரா எழுதுகிறார். பிரசவ வேதனை தன்னுடைய சந்தோஷத்துக்காகவா? இல்ல, இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏன் ஒரு மகாசக்தி தெரியுமா? இப்போ கோவிலுக்கு போய் நாம கடவுள் முன்னாடி நிற்கிறோம், என்ன வேண்டிக் கொள்வோம் பெரும்பாலானவர்கள்? எனக்கு எப்படியாவது பணம் ஏற்பாடு பண்ணிவிடு, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வேண்டும், என்னுடைய பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காமல் இருக்கிறது. இப்படிதான் நம்ம உலகியல் தேவைகளுக்காக தானே போய் நிற்கிறோம். சரி, இன்னும் அடுத்த லெவல், நான் அவருக்கு உதவி செய்யணும், அவங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அப்படி வேண்டிக் கொள்வோம். ஆனால் இவர் என்ன போய் வேண்டிக்கிறார் தெரியுமா? கணபதி கிட்ட, விநாயகர் பெருமான் கிட்ட, எனக்கு சொத்து கொடு, எனக்கு பணம் கொடுன்னு வேண்டிக்கல. அவரே ஏழை. ஆனா என்ன ஒரு கர்வம், அவர் விநாயகர் கிட்ட போய் கேட்கிறார், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகள் இருக்குல்ல, நல்லா கவனிங்க, மனிதர்கள் மட்டும் இல்ல, மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், பூச்சி, புல், பூண்டு, ஒன்னையும் விடல. இந்த எல்லா ஜீவராசிகள் இருக்குல்ல, இந்த எல்லா ஜீவராசிகளுடைய துயரங்களும் என்னால தீரணுமா? எப்படி ஒருத்தரால அப்படி வேண்டிக் கொள்ள முடியும்? அவருக்கே எதுவும் வக்கில்லை. ஆனால் அவர் வேண்டிக் கொள்கிறார். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, விநாயகர் பெருமான் கிட்ட உன்னுடைய வேலை எனக்கு வேணும்னு கேட்கிறார். யாரு கேட்பாங்க? இது கடவுள் செய்ய வேண்டிய வேலை. எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுவது, பராமரிப்பது. 5 தொழில்கள் இருக்குன்னு சொல்றோம் கடவுளுக்கு. அந்த தொழில்களை எனக்கு கொடுங்கிறார் பாரதி. யார் சொல்லுவா? அதனால்தான் அவர் ஒரு மகாசக்தி. இன்னும் நிறைய நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் இறந்து கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ஆனால் அவர் ஒரு ஆன்டிக் பீஸ் கிடையாது. ஒரு மியூசியம்ல இருக்கிற ஒரு பொருளை பார்ப்பது போல் நீங்கள் அவரை பார்க்க முடியாது. இன்று வரைக்கும் அவர் உயிர்ப்போடு இருக்கிறார். பூத உடல் இல்லாமல் இருக்கலாம், அவர் பூத உடலுக்கு முடிவு இருக்கலாம், அவருடைய புகழ் உடலுக்கு மறையவே கிடையாது.
இன்றைக்கும் நம்மோடு அவர் பேசுறார். இன்று புதிதாய் பிறந்த ஒரு குழந்தைகிட்ட கூட அவரால் இயல்பாக பழக முடியும். நீங்க அவர்கிட்ட உடன்படலாம், முரண்படலாம், பேசலாம், கோச்சிக்கலாம், விவாதிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. சார், நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன். இல்லை, நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், பேசுங்க.
திறந்த வெளி. இன்றைக்கு அவருடைய கவிதை புத்தகத்தை எடுத்து படித்தால் கூட அது தூசி படிந்து ஒரு பழைய ஒரு ஏதோ ஒரு பாரம் மாதிரி இல்லை நமக்கு. அவருடைய கவிதை புத்தகத்தை இன்று எடுத்து படித்தால் கூட நமக்கு அது எப்படி தெரிகிறது? இன்று புதிதாய் பிறந்த ஒரு குழந்தையை ஏந்தி கொள்வது போல் நமக்கு இருக்கு. யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், இன்றைக்கு ஒரு பொருள் வருகிறது ஒரு கவிதையை படிக்கும் போது, நாளைக்கு வேற ஒரு பொருள் அதற்கு கிடைக்கலாம். காக்கை குருவி எங்கள் ஜாதி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கிறார்கள். காக்கை குருவி எங்கள் ஜாதி. இன்றைக்கு சூழலியல் பத்தி நிறைய பேசுறோம். காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு அன்னைக்கே சொல்லிட்டார். அதாவது இதுல ஆன்மீகம் இருக்கு, சூழலியல் இருக்கு, அன்பு இருக்கு, எல்லாமே இருக்குது இதுல. இது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல. அதனால இதை பேசிக்கொண்டே போகலாம். இன்று மட்டுமல்ல, அதாவது ஜீவரேகா என்கின்ற அந்த பெயர் இருக்கு இல்லையா, அதில் ஜீவனாக இருப்பவர் அந்த பாரதி தான். அவரை போல எத்தனையோ பெண்களுக்கு, எத்தனையோ மக்களுக்கு அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு இல்லையா. 200 ஆண்டுகளுக்கு பின்பும் அவர் மீது விமர்சனங்கள் இருக்கலாம். இத்தனைக்கும் அவர் ஒரு பெரிய ஞானி, ஒரு பெரிய சித்தர், ஒரு துறவி என்றெல்லாம் இல்லை. உங்களையும் போல எங்களையும் போல அவர் ஒரு மனிதர் தான். அவருக்கும் குறைபாடுகள் உண்டு, அவர் மீதும் விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி நாம் இன்னும் அவரை நேசிக்கிறோம் இல்லையா. அதனால அவர் ஒரு மகாசக்தி. அதனால இன்று மட்டுமல்ல, ஜீவரேகா மட்டுமல்ல, அவரை போன்ற இன்னும் ஏராளமான மக்களுக்கு இன்னும் இன்னும் அவர் தொடர்ந்து ஒரு வழிகாட்டியாக, ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து கொண்டிருப்பார். அவரை இன்னும் இன்னும் நாம் ஆழமாக சென்று படித்து உள்வாங்கி அவரை ரசித்து கொண்டாடி அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். நிறைய பேசிட்டேன் என்று நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.